வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு mint and chocolate ice cream எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். முந்நூறு எம்எல் ஹெவி க்ரீம் இல்லைன்னா டபுள் க்ரீம், முந்நூறு எம்எல் பால், நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் சீனி அதாவது சர்க்கரை, இரநூறு கிராம் சாக்லேட் சிப்ஸ், மூணு முட்டையோட மஞ்சள் கரு மட்டும், கொஞ்சம் பச்சை ஃபுட் கலர், எசன்ஸ் வந்து பெப்பர்மின்ட் ஃப்ளேவர் தேவைப்படும். அது போக ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் இருந்தால் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுருங்க. பெப்பர்மின்ட் ஃப்ளேவர் கண்டிப்பாக தேவைப்படும். முதல்ல ஒரு பேனில் நான் மூணு முட்டையோட மஞ்சள் கரு மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. நல்லா அடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் சுகரை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. ஹேண்ட் மிக்சர் இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக அடிக்கணும். அதுக்கப்புறம் முந்நூறு எம்எல் பாலை நான் சுட வச்சு வச்சுருக்கேன். இதை நான் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். மொத்தமாக சூடான பாலை சேர்த்திங்கன்னா முட்டை வந்து வேக ஆரம்பிச்சு திருட்டு திருட்டா வந்துடும். அதனால பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இல்லைன்னா பாலை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மொத்தமாக சேர்க்கலாம். அப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நான் சூடாகவே சேர்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த ஹீட் பேலன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நல்லா கலந்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஸ்டவ்ல வச்சு கலக்கி விட்டுட்டே இருங்க. கையை எடுக்காம கலந்துட்டே இருக்கணும். ஏன்னா முட்டை இருக்கிறதுனால கையை எடுத்தீங்கன்னா கீழே ஒரு லேயர் அப்படி அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால ஒரு கொதி வர்ற வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அது நல்லா இறுகி கட்டியா வந்து இப்படி சைட்ல உங்களுக்கு தெரியும் கொதிக்கிறது. இந்த மாதிரி கொதிச்ச உடனே இதை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் அதை கொதிக்க விடாதீங்க, மறுபடியும் அது வந்து ஒரு மாதிரி தெரிஞ்சு போக சான்ஸ் இருக்கு. ஸோ ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிருங்க. இது சூடா இருக்கும் போதே இது கூட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர்மின்ட் ஃப்ளேவர், ஏன்னா சில பெப்பர்மின்ட் ஃப்ளேவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால நான் அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்க்குறேன். முதல்ல அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சில எசன்ஸ் கொஞ்சம் மைல்டாக இருந்துச்சுன்னா நிறைய தேவைப்படும். நான் வச்சிருக்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால கம்மியாக ஊற்றுறேன். கூடவே கொஞ்சம் க்ரீன் ஃபுட் கலர் சேர்த்து நல்லா ஒரு க்ரீன் கலர் வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம வச்சிருந்த முந்நூறு எம்எல் ஹெவி க்ரீம் இல்லைன்னா டபுள் க்ரீமையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ரீசர் ப்ரூஃப் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஓவர் நைட் வச்சுருங்க. நைட் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இல்லை பகல் நேரத்தில் பண்ணுறீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வைங்க. வச்சு இந்த மாதிரி நல்லா திக்காக வந்ததுக்கு அப்புறமா ஐஸ்கிரீம் மேக்கரில் ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் அடிச்சிங்கன்னா ஐஸ்கிரீம் தயார். ஐஸ்கிரீம் மேக்கர் இல்லாதவங்க இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஸ்பீடில் அடிச்சுட்டு மறுபடியும் அதை வந்து டப்பால ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா சரியா இருக்கும். இப்போ ஐஸ்கிரீம் இறக்க போகிற நேரத்தில் நம்ம வச்சிருந்த இரநூறு கிராம் சாக்கோ சிப்ஸை சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு இதை நம்ம ஃப்ரீசர் ப்ரூஃப் பாக்ஸில் மாற்றி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் அடிக்கிறவங்க ஃபுல்லாக அடிச்சிட்டு அதை வந்து மறுபடியும் ஃப்ரீஸ் பண்ண போகும்போது அது கூட இந்த சாக்லேட் சிப்ஸை கலக்கி வச்சுட்டிங்கன்னா சரியா இருக்கும். இப்போ mint and chocolate ice cream தயார். இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.